வணக்கம். ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு பின்வரும் திருதியை திதி, வளர்பிறை திருதியை திதியை தான் நாம் அட்சய திதியாக கொண்டாடப்படுகிறோம். அப்படி அட்சய திதி நாளில் அட்சயம் என்றால் வளரக்கூடியது என்று பொருள். அப்படி அட்சய திதி நாளில் நம்மளால் தங்கம் வாங்க முடியவில்லை என்றால் பின்பு எந்த நாளில் வாங்கலாம்? உதாரணமாக நீங்கள் தங்கம் வாங்க வேண்டும் என்றால் திங்கள், புதன், வியாழன், வெள்ளி கிழமைகளும் பிரதமை, பௌர்ணமி, சஷ்டி, ஏகாதசி, பஞ்சமி, தசமி திதிகளிலும் புது ஆபரணம் வாங்கலாம். இந்த வீடியோவில் நம்மளால் அட்சய திதியில் வாங்க முடியவில்லை என்றால் வேறு எந்த நாட்களில் வாங்கினால் அட்சய திதியை விட தங்கம் இருமடங்காக பெருகும் என்று தெரிந்து கொள்வோம். அதை நாம் பொன் வசியம் செய்யும் நாள் என்றும் சொல்லலாம். அட்சய திதியே ரோஹிணி நட்சத்திரத்தில் தான் வரும். அப்படிப்பட்ட ரோஹிணி நட்சத்திரமும் சனிக்கிழமையும் கூடிய சுபயோக சுபதினத்தில் அமிர்த யோகம் கூடிய நன்னாளில் அன்றே தங்கம் வாங்கி ஒருவர் அணிந்தால் செல்வம் இருமடங்காக பெருகும் என்பது ஐதீகம். இதுதான் உண்மையான நம்பிக்கையும் கூட. நீங்களும் வாங்கி உங்கள் செல்வத்தை இருமடங்காக பெருக்குங்கள். இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு krithvishri astro YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.